வவ்வால் கடிச்சதுன்னா சாகாத அளவுக்கு நம்மளுக்கு வைரஸ் இன்ஃபெக்ஷன் வருமா? ஒரு நாளைக்கு ஒரு ஆள் எவ்வளோ ரத்தம் சாப்பிடலாம்? இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த லோக்கா படத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். இது ஃபேண்டசி மூவிங்கிறதால இதில் மெடிக்கல் மிஸ்டேக்னு சொல்றதை விட சில மெடிக்கல் சீன்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி பேசலாம். இந்த படத்தில் ஒரு குட்டி பொண்ணை நிறைய வவ்வால் சேர்ந்து கடிச்சிரும். அதனால அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வயசாகாது, பல ஆயிரம் வருஷம் உயிரோட இருக்கும், ஸ்ட்ரென்த் பயங்கரமாக வந்துடும், சின்ன காயம் போட்டாலும் டக்கு டக்குன்னு உடனே ஆறிடும். படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ரிமோட் சான்ஸ் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதா? இன் ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் ஆப்போசிட்டாக நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மனித குலம் பார்க்குற எக்கச்சக்கமான உயிர்கொல்லி வைரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வவ்வாலேருந்து தான் வந்திருக்கு. எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா rabies, hanta virus, Ebola virus, இப்போ ரீசெண்டாக கேரளாவை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற நிப்பா வைரஸ், நம்ம இப்போ ரீசெண்டாக ரொம்ப உலகத்தை புரட்டி போட்ட கொரோனா வைரஸ் எல்லாமே வவ்வாலேருந்து தான் வந்திருக்கு. அதனால வவ்வால் வந்து இந்த மாதிரி பல உயிர்கொல்லி வைரஸ்க்கு ரிசர்வாயர் மாதிரி. ரிசர்வாயர் என்னன்னா அது உடம்புல இருந்த வைரஸ் நிறைய இருக்கும், வாயிலையோ எங்கேயாவது இருக்கும், உடம்புல இருக்கும். ஆனால் அதனால அதுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அந்த மாதிரி எக்கச்சக்கமான உயிர்கொல்லி வைரஸோட டேங்க் அது ரிசர்வாயர் அப்படின்னு சொல்லலாம் வவ்வால். ஆனால் ஒரு முக்கியமான ஃபைண்டிங் ஒன்று சொல்கிறேன். அது என்னன்னா, ஒரு சில வைரஸ் வந்து சில செல்களை இன்ஃபெக்ட் பண்ணுறப்ப அந்த செல்லோட ஆயுட்காலம் அதிகரிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே எக்ஸைட் ஆகாதீங்க. அப்படின்னா நிஜமாலுமே இந்த மாதிரி இன்ஃபெக்ட் ஆனால் வாழ்நாள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே ஆப்போசிட்டில் தான் நடக்கும். ஏன்னா இந்த மாதிரி வைரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் செல்லில் தான் வந்து அட்ராக்ட் இருக்கும். எந்த வைரஸாக இருந்தாலும் ஒவ்வொரு வைரஸும் ஒரு பர்டிகுலர் செல்லு வந்து அட்ராக்ட் பண்ணும். அதனால ஏதாவது ஒரு செல் மட்டும் வளரும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், உடம்பு எல்லாம் அப்படியே இருந்து ஒரு செல் மட்டும் சாகாமல் மல்டிப்ளை ஆகிட்டு இருந்தால் என்ன நடக்கும்? கேன்சர் தான் வரும். அதே தான் நடக்கும். இந்த மாதிரி நிறைய வைரஸ் இன்ஃபெக்ட் ஆகிறதால எக்கச்சக்கமான கேன்சர் தான் வர வாய்ப்பு இருக்குது. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சொல்கிறேன், hepatitis C virus, hepatitis B virus, liver cancer, human papilloma virus, கருப்பை வாய் புற்றுநோய், எப்ஸ்டீன் பார் வைரஸ், நேசோஃபரிஞ்சியல் கார்சினோமா, அதாவது தொண்டையில் புற்றுநோய் வர்றது, அதுதான் வந்து பிளட் கேன்சர் உண்டு பண்ணும். அது இல்லாமல் ஹியூமன் கப்போசி சார்கோமா வைரஸ்னு ஒன்று இருக்குது, அதுவும் வந்து ஹெர்பிஸ் வைரஸ் மாதிரி, அதனாலுமே வந்து கேன்சர் வரும், சார்கோமா வரும். எப்படி வந்து ஒரு வைரஸால் கேன்சர் உண்டு பண்ணுது அப்படின்னா, எந்த ஒரு வைரஸும் பார்த்தீங்கன்னா தனியாக என்விரான்மெண்ட்டில் வாழ முடியாது, மல்டிப்ளை ஆக முடியாது. அது வந்து மல்டிப்ளை ஆகணும்னா இன்னொரு ஹோஸ்ட் செல்லில் தான் அது போய் இருக்கணும். அதனால அந்த ஹோஸ்ட் செல்லை சர்வைவலாக வச்சுக்கிட்டு, அதாவது அதை உயிரோட வச்சுக்கிட்டா தான் அதனால் அது அதிகமாக மல்டிப்ளை ஆக முடியும். அதனால் நம்ம உடம்புல போயிட்டு ஏதோ ஒரு செல்லில் தன்னோட டிஎன்ஏ வந்து மெர்ஜ் பண்ணிடும். அதுக்கப்புறம் அந்த செல்லை மல்டிப்ளை பண்ண வைக்கும். அதனால் அந்த வைரஸ் வந்து மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும், கேன்சரும் வரும், அதே சமயத்தில் அந்த வைரஸும் மல்டிப்ளை ஆகும். நம்ம தான் ரொம்ப ஸ்மார்ட் நினச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் ஒரு சின்ன வைரஸ் வந்து எப்படி நம்ம சிஸ்டத்தை ஹைஜாக் பண்ணி அத்தனை பெருக்கிக்குது பார்த்தீங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த படத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து வைரஸ் இன்ஃபெக்ட் ஆகிறப்ப அந்த பொண்ணு குட்டி பொண்ணாக இருக்கும். உடனே அது வந்து வேம்பயராக மாறிடும். படத்தை பொறுத்த வரைக்கும் வேம்பயராக மாறினா வயசாகாது. ஆனால் இந்த படத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சின்ன பொண்ணுலேருந்து பெரிய பொண்ணாகிற வரைக்கும் வளர்ந்துருக்கும். அந்த பெரிய பொண்ணதுக்கப்புறம் அது பல ஆயிரம் வருஷம் உயிரோட இருக்கும். இது என்ன லாஜிக்? க்ரோத் அரெஸ்ட் ஆகுது அப்படின்னா சின்ன வயசுல அரெஸ்ட் ஆயிருக்கணும், சின்ன பொ சின்ன வயசாக இருக்கிறப்ப தான் இன்ஃபெக்ட் ஆனிச்சு. எனிவே, இது ஃபேண்டசி மூவி, நம்ம கேள்விலாம் கேட்கக்கூடாது, இருக்கட்டும், பரவாயில்ல. அப்புறம் இந்த படத்தில் வேம்பயர் மூவிங்கிறதால ரத்தம் குடிப்பாங்க. அதை பற்றி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நம்ம மக்கள் யாரும் ரியாலிட்டியில் ரத்தம் குடிக்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் நம்ம ஆட்டு ரத்தம்லாம் சாப்பிட்றது ரொம்ப பழக்கமாக இருக்கிறதால அதை பற்றி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ரத்தத்தை பொறுத்த வரைக்கும் அயன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளோ அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் ரத்தத்தில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி மில்லிகிராம் ஆஃப் அயன் இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு தேவையான அயன் இரும்பு சத்தை விட கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால ரத்தம் அதிகமாக சாப்பிட்டா ஹீமோசிடரோசிஸ் ஒரு கண்டிஷன் வரும். ரத்தம் அதிகமாக சாப்பிட்றப்ப இரும்பு சத்து அதிகமாக போய் டெபாசிட் ஆகி டெபாசிட் ஆகிட்டு இதயம், கணையம் இந்த மாதிரி நிறைய இடத்துல டெபாசிட் ஆகிட்டு இதய செயலிழப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால கணையம் செயலிழப்பு வர வாய்ப்பு இருக்குது. இது ஏன் நடக்குது அப்படின்னா நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் இரும்பு சத்துக்கு ஒரு ப்ராப்பர் எஃபிஷியன்சி கண்ட்ரோல் மெக்கானிசம் கிடையாது, எஃபிஷியன்ட் கண்ட்ரோல் மெக்கானிசம் கிடையாது. அதாவது கால்சியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கால்சியம் உடம்புல போதுமான அளவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அப்சார்ப்ஷன் நடக்காது. ஆனால் இரும்பு சத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கொடுத்தாலும் உடம்பு எடுத்துக்குவோம். அதனால என்ன நடக்கும்னா எக்ஸஸ் அயன் வந்து உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த படத்துலேருந்து ரெண்டு மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுப்பீங்க. ஒன்று, வைரஸ் இன்ஃபெக்ட் ஆகிறதால ஒருத்தர் ஆயுள் அதிகரிக்குமா? ரெண்டாவது, ரத்தம் குடிக்கிறதால என்ன ஆகும்? ஓகே, அடுத்த படத்தில் பார்க்கலாம். பாய்.